விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அடுத்த நாட்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய வானிலை அறிக்கைகளை பார்க்க போகிறோம். இது கிராமத்தானாகி என்னால் வழங்கக்கூடிய வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய அரசாங்கத்துறையால் வழங்கக்கூடிய வானிலை அறிக்கையை எல்லாரும் பார்த்துக்கணும். இது என்னுடைய ரிசர்ச் அண்ட் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு சொல்லக்கூடிய வானிலை அறிக்கை. ஓகேங்களா? நம்ம நேராக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து பெரும்பாலான பகுதிகளில் மழை ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்பயும் அதே நிலைமையில தான் இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களுக்கு மழை வரவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கண்டிப்பாக கடலோர மாவட்டங்கள் கன்ஃபார்ம் மழை, உள் மாவட்டங்கள் பெரும்பாலும் மேகம் மானமூட்டத்தோடவே இருக்கும். என்றைக்குன்னா இருபத்தி ஆறாம் தேதி. ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த புயல் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் எல்லாத்தோட கேள்வியாக இருக்கும். இப்போ நீங்கள் மேப்பில் பார்க்கக்கூடியது இருபத்தி ஆறாம் தேதி புயல் எங்கே இருக்குது அப்படிங்கிறதான் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் லேயரில் பார்க்குறோம். ஓகேங்களா? ப்ரெஷர் லேயரில் இது வரைக்கும் தெரியுது இருபத்தி ஆறாம் தேதி எங்கே இருக்குது அப்படிங்கிறது. இந்த ப்ரெஷர் லேயர் படி எந்த இடத்துல கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னா நாகப்பட்டினம் டு பாண்டிச்சேரிக்குள்ளே எங்கே வேணாலும் கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ப்ரெஷர் மேப் படி நாகப்பட்டினத்தில் கரை நாகப்பட்டினம் காரைக்கால் பகுதிகளில் கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஓகே, அப்போ வந்து நம்ம வேறு மேப்பில் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னா ரெயின் அண்ட் தண்டர் அலர்ட்டில் வேணால் நம்ம ஜிஎஃப்எஸ்ல செக் பண்ணி பார்ப்போம். ஜிஎஃப்எஸ்ல நம்ம செக் பண்ணி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ண இடத்துலையே தான் இருக்குது, பெரிய வித்தியாசங்கள் எதுவுமே இல்லை. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், லொக்கேஷன் மட்டும் லைட்டாக மாறி இருக்குது. இது கடலில் இருக்கும் போது இதோடைய காற்று வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது அப்படிங்கிறது புயல், தீவிர புயலான ஒரு நிலைமைக்கு போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? இதை கரையை நோக்கி வரப்ப பயங்கரமான ஒரு புயலாக தான் வந்து சேரும் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு பயங்கரமான புயல் அப்படிங்கிறத இன்னும் கன்ஃபார்மாக சொல்லலை. கிட்டத்தட்ட வந்து கடலில் வந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. நூறு டு நூற்றி பத்து கிலோமீட்டர் அப்படிங்கிற ஒரு வேகத்தில் காற்று வீசிக்கிட்டு இருக்கு. இந்த கரையை நெருங்கும் போது கிட்டத்தட்ட எழுபது டு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் கரையை நெருங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு நிலைமையில தான் இருக்குது. இப்போ இப்படி வரக்கூடிய புயலால் எந்தெந்த பகுதிகளுக்கு மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது பெரும்பாலானோர கேள்வியாக தான் இருக்கும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு இது வந்து ஜிஎஃப்எஸ் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட். ஓகேங்களா? அதுக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்னா நம்ம இசிஎம்டபிள்யூஎஃப் அப்படின்னு ஒரு சேட்டலைட்டில் தான் இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஓகேங்களா? அது வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா டேட்டாவை அப்டேட் பண்ணோம். இப்போ நம்ம ஜிஎஃப்எஸ் அப்படின்னு சேட்டலைட் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இது வந்து ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்கா டேட்டாவை வெதர் போர்ட்டலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது சொல்லக்கூடிய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கமாக வந்து கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது. அதனால தான் பெரும்பாலான வானிலை அறிக்கை சொல்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் நடுவில் கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், சென்னைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் நடுவில் கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரையை கடக்கக்கூடிய நாட்களை கரெக்டாக ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி தான் துல்லியமாக சொல்ல முடியும். அதற்கு முன்னாடி அதை சொல்ல முடியாது. ஓகேங்களா?
ஓகே, இப்போ இதுதான். இப்போ மழை எங்கடா தம்பி பெய்யும், எப்படா பெய்யும் அப்படிங்கிறது பெரும்பாலான ஒரு கேள்வியாக இருக்கும். அது என்னையிலிருந்து பெய்யும் அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக இருபத்தி ஆறாம் தேதி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்தே நம்ம எடுத்துக்குவோம். இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நம்ம கணக்கு பார்க்கும்போது இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஓரம் எல்லாம் பார்க்குறீங்களா, சென்னை, பாண்டிச்சேரி, மதுராந்தகம், நெய்வேலி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த பகுதிகள் எல்லாமே வந்து என்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதியே வந்து மழைகள் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். உள்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் மேகமூட்டங்களாகவே இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஓகே, நம்ம ஏரியாக்குள்ளே வா, நம்ம ஏரியாவுக்குன்னு சொல்லிட்டு நீ பாட்டில் அங்கேயே இருக்கியே அப்படிங்கிறீங்களா? இப்போ நம்ம ஏரியாக்குள்ளே வரேன். இப்போ உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ரெயின் அண்ட் தண்டர் தான் நம்ம போய் ஆகணும். ஓகேவா? ரெயின் அண்ட் தண்டரில் நம்ம பார்க்கும்போது எந்த அளவுக்கு மழைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ரெயின் அண்ட் தண்டர் இங்கே சேலம், இது வந்து நம்ம ஏரியான்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இருபத்தாறாம் தேதி இது. ஓகேங்களா? இருபத்தாறாம் தேதி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இருபத்தாறாம் தேதி மழைகள் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மேப் எல்லாமே இருபத்தாறாம் தேதிக்கு ரெயின் அண்ட் தண்டரில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பயங்கரமான மழைகள் வந்து இருபத்தாறில் ஆரம்பிச்சிடாது. இருபத்தாறுலேருந்து இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே பெரும்பாலான பகுதிகளில் மழை இருக்கும். கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக மழை தீவிரமான மழையாக தான் இருக்கும். இப்போ நம்ம சேலம் பகுதிகளில் ஃபுல்லாக பூந்துருவோம். கடலோர பகுதிகள் எல்லாமே சொல்லியாச்சு. இதுவே இந்த இருபத்தாறாம் தேதி திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, கரூர், கோயம்புத்தூர் இது மாதிரி பகுதிகளில் மழைகள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே தான் இருக்கும், பெருமளவில் இருக்காது. ஆனால் அந்த அடுத்தடுத்த நாட்கள் இருபத்தாறாம் தேதி நைட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான இடங்கள்ல மழைகள் வந்துடும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இருபத்தி ஆறாம் தேதி நைட்டு எட்டு மணிக்கான மேப்பை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மேப்பை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது நீங்கள் பாருங்கள், எந்த இடத்துல வச்சு பார்த்தாலும் ஹெவியான ரெயின். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம்லாம் ஹெவியான ரெயின் இருக்கும். நம்ம ஆத்தூர், பெரம்பலூர் பக்கம் வருவோம். சின்ன சேலமும் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு நைட்டு அப்படிங்கிறது பயங்கரமான மழை. செவ்வாய்க்கிழமை நைட் அப்படிங்கிறது பயங்கரமான மழையில் இருக்கும். ஆத்தூரை பொறுத்த வரைக்கும் வலிஞ்சு ஓடுற அளவுக்கான ஒரு மழை இருக்கும். ஓகேங்களா? அதாவது நைட் எட்டு மணி நிலவரப்படி. ஓகேங்களா? அதுவே இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா மழை இன்னும் அதிகமாகவே இருக்கும். இது வந்து நைட்டு பதினோரு மணிக்கான மேப். இப்போ நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறது நைட்டு பதினோரு மணிக்கான மேப்பு. இந்த மேப்பு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஆத்தூரில் பயங்கரமானதான். செவ்வாய்க்கிழமை நைட்டும் புதன்கிழமையும் பெரும்பாலான மாவட்டங்கள், உள் மாவட்டங்களாக இருந்தாலும் கடலோர மாவட்டங்களாக இருந்தாலுமே தென் மாவட்டங்கள் முதற்கொண்டு எல்லா இடத்துலையுமே பெரும்பாலான மழைகள் இருக்குது. சேலம் உள்ள கூட வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான மழை இருக்குது. சேலம், ராசிபுரம் மழை இருக்குது, நாமக்கல் மழை இருக்குது. ஓகேங்களா? பெரும்பாலும் எல்லா பகுதிகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டில் மழை அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது. இன்னும் ஊர் பேரோட சொல்லணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஊர் பேரோடையும் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, ஆத்தூரில் கன்ஃபார்ம் மழை இருக்குது, சின்ன சேலத்துலேயும் மழை இருக்குது. அன்னைக்கு நைட்டு மழைகள் வந்து விட்டு விட்டு துரத்த போகிறது உறுதி. ஓகேங்களா? பெரம்பலூர்லேயும் மழை இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா தம்மம்பட்டி, ஓகேங்களா, கெங்குவெளி, ஆத்தூர், மயிலாடுதுறை, மல்லிகரை, வாழப்பாடி, சின்ன சேலம், பெரம்பலூர், திட்டக்குடி, வேப்பூர், பெரும்பாலான பகுதிகள், துறையூர், இந்தாண்ட முசிறி, நாமக்கல் ஃபுல்லாக மழை. ஆக்சுவலி அன்னைக்கு நைட்டு வந்து ஃபுல்லாக ஒரு தாக்கு தாக்க போகுது. என்னைக்குன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு மழை இவ்வளோதான் இல்லாத பெய்ய போகுது. அடுத்ததாக அப்படியே கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இருபத்தாறு முடிஞ்சுச்சு இல்லையா? இருபத்தி ஏழு பார்ப்போம் அப்படியே. இருபத்தி ஏழாம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா மழைகள் இருக்குது. ஓகேங்களா? இருபத்தி ஏழாம் தேதியும் மழைகளுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இந்த புயல் கரையை எந்த பக்கம் கடக்க போகுதுங்கிறத பொறுத்து அந்த மழையோட வேறுபாடுகள் மாறுபடும். இன்னைக்கு இருக்க மேப் ரிப்போர்ட் படி இது. ஓகேங்களா? சப்போஸ் புயல் வந்து மாறி கரையை கடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ரிப்போர்ட் வந்து லைட்டாக மாறுபடும். எங்கெங்கே மழை பெய்ய போகுது அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து லைட்டாக மாறுபடும். ஸோ அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், என்னைக்கு எந்த இடத்துல மழை பெய்ய போகுது அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குறது இருபத்தி ஏழாம் தேதி காலையில். ஸோ அன்னைக்கு மழை மிதமான மழையாக தான் இருக்கும். இது அந்த தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி, நாகப்பட்டினம், சீர்காழி, புதுச்சேரி இந்த பகுதிகள் வந்து ஒரு தாக்கு தாக்க போகுது மழை. ஓகேவா? ஸோ இது வந்து இந்த புயல் வந்து கடலில் இருக்கும்போது காற்று வந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் அப்படிங்கிற ஒரு அளவில் தான் இருக்கும். அது வந்து கரையை நெருங்கும் போது வந்து காற்றுடைய வேகம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? கடலில் வந்து நூற்றி பத்து டு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கும். கரையை கடக்கும் போது அறுபது டு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி இசிஎம்எஃப் வெப்சைட்டில் சொல்கிறாங்க. அதுவே ஜிஎஃப்எஸ் அப்படில வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர்லேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் கரையை கடக்கும் போது அதோடைய வேகம், காற்றுடைய வேகம் இருக்கும். ஸோ அதனால் கரையோரங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எச்சரிக்கை அதிகமாக விடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம உறுதியாக சொல்லணும்னா இந்தந்த பகுதிகளுக்கு மழை அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. இன்னும் மழையோட தாக்கம் எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னா நம்ம இதற்கு மேலே வரக்கூடிய அப்டேட்ஸில் தான் நம்ம செக் பண்ணி பார்த்தாகணும். ஓகேங்களா? இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு நான் சொல்லியிருக்கிறது. இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி மழை இருக்குமா அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஹெவி ரெயின் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம இருபத்தி ஆறாம் தேதி வந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் பெரும்பாலான பகுதிகள் தமிழகத்தில் மழையில தான் இருக்கும். ஓகேங்களா? அது உள் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டங்களாக இருந்தாலுமே பெரும்பாலான பகுதிகள் வந்து கன்ஃபார்ம்டு மழையில தான் இருக்கும். இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த மூணு நாட்கள். ஓகேங்களா? மழை ரொம்ப ஹெவியாக தான் இருக்கும். ஸோ பெரும்பாலான பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வரைக்குமே மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? கோயம்புத்தூர்ல பெரும்பாலும் ப மேகமூட்டத்தோடு இருக்கும் அங்கங்கே. அதாவது கன்ஃபார்ம்டு மழை அப்படின்னா நம்ம சேலம் வரைக்கும் கன்ஃபார்ம்டு மழையை சொல்லிடலாம். அதுக்கு அந்தாண்டெல்லாம் மேகம் மானமூட்டத்தோடு தான் இருக்கும். திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், திட்டக்குடி, ஜெயந்துறை, ஆத்தூர், சின்னசேலம், உளுந்தூர்பேட்டை, அரூர், தருமபுரி இது வரைக்குமே நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா மழை அப்படிங்கிறத சொல்லிட முடியும். அதற்கு அந்தாண்ட மழை அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியாது. ஓகேங்களா? இதுதான் இப்போடைய ஸ்டேட்டஸ். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்னைய நிலவரப்படி எங்கெங்கெல்லாம் மழை வரும் அப்படிங்கிறது. ஸோ வேறு ஏதாவது அப்டேட்ஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நேற்று நிலவரப்படி பார்த்தீங்கன்னா கரையை கடக்குமா அப்படிங்கிறதே டவுட்டாக இருந்துச்சு புயல். ஓகேங்களா? ஏன்னா கடலுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வு மண்டலம் வந்து இதாகிடும் அப்படிங்கிற மாரி தான் தெரிஞ்சிச்சு. பட் ஆனால் இன்னைய நிலவரப்படி கண்டிப்பாக கரையை கடக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை வச்சு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நாளைக்கு இல்லைக்கு நாளான்னைக்கு மறுபடியும் ஒரு புது அப்டேட் வீடியோவில் சந்திக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.